நெய்வேலி அருகே என்.எல்.சி. சுரங்க விரிவாக்கப் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெய்வேலி என்.எல்.சி. இந்தியா நிறுவனத்தின் முதலாவது சுரங்க விரிவாக்கப் பணிக்காக அருகாமையில் உள்ள வானாதிராயபுரம் கிராமத்தில் உள்ள நிலங்கள் மற்றும் வீடுகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் உரிய இழப்பீடும் வேலைவாய்ப்பும் இதுவரை வழங்கப்படவில்லை. இந்நிலையில் என்.எல்.சி. நிறுவனம் நில அளவீடு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வானாதிராயபுரம் கிராம மக்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இழப்பீடும் வேலைவாய்ப்பும் வழங்க வலியுறுத்தி அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
போக்குவரத்து தொழிலாளியை வஞ்சித்த அரசை கண்டித்து மறியல் போர், மறியல் போர்.
போக்குவரத்து தொழிலாளி, ரோட்டிலே ரோட்டிலே ஓய்வு பெற்ற தொழிலாளி, கல்யாணம் பண்ண முடியல, மருத்துவம் பார்க்க முடியல, வாங்கி கடனை முடியல.
உரிய இழப்பீடு, வேலைவாய்ப்பு கிடைக்கும் வரை நிலத்தை கையகப்படுத்த விடமாட்டோம் என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.